எப்போவுமே ஒரே மாதிரி தோசை இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோமா? அரை உலக்கு அளவுக்கு புழுங்கலரிசி, அரை உலக்கு அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே அரை உலக்கு அளவுக்கு ரேஷனில் கிடைக்கும்ல அந்த துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே கால் உலக்கு அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். மூணு மணி நேரம் கழித்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கை நிறைய மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. பூண்டு பற்கள் ஒரு பத்து பன்னெண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி துண்டு, தேவைக்கேற்ப உப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக இல்லை, கரகரப்பாக தான் அரைப்படும். ஊற வச்சிருந்த அரிசிலாம் நல்லா ஊறி இருக்கும். அதை இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆமாங்க, நம்ம இப்போ அடை தோசை தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து அந்த கரகரப்பாக அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் சேர்த்து அரைச்சி நல்லா நைஸாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. எடுத்து ஒரு பாத்திரத்திலேயே போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அது கூட மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. உப்பு ஆல்ரெடி சேர்த்துருந்தோம், பட் பத்தலை, சரிங்களா? அதனால் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கூடவே வந்து முருங்கைக்கீரை வந்து நல்லா உதிரியாக உதுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து தேங்காய் பற்களை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இது கூட சேர்ந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை கிடைக்கல அப்படின்னா மல்லித்தழை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடுபடுத்திக்கோங்க. தேங்காய் சட்னி ஒரு பக்கம் ரெடி பண்ணிவிட்டு வரமிளகா வச்சு கொஞ்சம் பூண்டு வச்சு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த தோசைக்கு. இப்போது தோசைக்கல்ல தோசை வறுத்துடலாம். தோசை நல்லா முடிஞ்ச வரைக்கும் சன்னமாக வறுத்துக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு இழுத்தாலும் கொஞ்சம் சன்னமாக வராது தான், பட் முடிஞ்ச வரைக்கும் சன்னமாக செஞ்சுட்டு கூட வந்து தேவைக்கேற்ப எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு சுற்றிலும் அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வேக விட்டுட்டு திருப்பி போட்டோன்னா டேஸ்டியான சூப்பரான அடை தோசை தயாராகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா மைனஸ் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, thank you.